எல்லா விவசாயிகளுக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற கிராப் வந்து சாமந்தி. இதில் இப்போ நம்ம ஏரியாவில் பெரிய ப்ராப்ளம் என்னென்னா, இதில் ஒரு வில்ட் வரும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கிளாய் மட்டும் காயும், ஒரு பிரான்ச்சஸ். அதுக்கப்புறம் அந்த ஓல்டு செடியே காஞ்சிரும். அதுக்கு இன்னும் மருந்தே எது தான் சொல்யூஷனுன்றது யாருக்கும் தெரியாது. பட் இன்றைக்கி நான் விடுற கெமிக்கல்ஸ் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு அதனுடைய சிம்டம்ஸ் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்த மாதிரி செடி காஞ்சிரும். இதுக்கு இப்போ நான் என்ன விட போகிறேன்னா, Cascade, Metalaxyl, Bacteriomycin இந்த காம்பினேஷன் வந்து நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ரிசல்ட் நல்லா இருந்தால் பின்னாடி வீடியோ போடுறேன், நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், யூஸ் பண்ணி பாருங்கள். ரிசல்ட் இல்லைன்னாலும் நான் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.